ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் ஆராதனை இருக்கிறது. தவறாமல் நேரத்தோடு வந்து உங்கள் இருக்கையில் அமர்ந்து கர்த்தரை ஆராதிக்க தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. ஆராதனையினோட ஆரம்பத்தில் வரும்பொழுது அதனுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மாலே முடியும். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தின் 2ஆம் 3ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த நாட்களிலே நாம் சுய பரிசோதனை குறித்து நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நம்மை நாமே பரிசோதித்து நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், ஆண்டவராகிய கர்த்தருடைய திருப்பந்தியிலே நாம் பங்கெடுக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஆகையினாலே நம்மை நாமே நிதானித்து அறிய இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளும் நமக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உதவி செய்வாராக. விசேஷமாய் வெள்ளிக்கிழமை பைபிள் ஸ்டடியில் நீங்கள் கேட்ட வார்த்தைகள் உங்களுடைய உள்ளங்களை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன். ஒருவேளை அதை கேட்காதவர்கள் சீக்கிரமாய் நீங்கள் யூடியூபில் கேட்டுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தின் 2ஆம் 3ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், முதலாம் வசனத்தில் சொல்கிறார், உங்களுக்கு நான் சொல்லுகிற புத்தி என்னவெனில். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறது போல எபேசு நிருபமும் ரோமர் நிருபமும் சபைக்கு கொடுக்கப்பட்ட உபதேச நிருபங்கள். இங்கே புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க. அழைக்கப்பட்ட அழைப்பு என்று நமக்கு ஒன்று உண்டு. அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். ஜாக்கிரதையாயிருங்கள். எதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும்? இது விசுவாசிகளுக்கு எழுதப்பட்ட வார்த்தை. எபேசு சபையின் விசுவாச மக்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அதில் ஆரம்பமே என்ன சொல்கிறார் என்று கேட்டால், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்கள் ஆகும்படி நடந்து, பாத்திரவான்களாய் நடந்து. அப்போ அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கிறது எப்படி? ஒருவரோடு ஒரு சண்டை போட்டு, ஒருவர் ஒருவர் கடும் கோபம் கொண்டு, ஒருவரை ஒருவர் பார்த்தால் ஒரு விதமான சந்தோஷம் ஒன்றும் இல்லாதபடி அப்படி நடக்கல்ல சொல்லியிருக்கிறது. மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி, தாங்கணும். ஒருத்தர் ஒருத்தர் தாங்கணும்.
தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாயிருங்கள். அல்லேலூயா. நம்முடைய ஜாக்கிரதை எப்படி இருக்கு? இந்த நாளிலே விசுவாசிகள் தானே நாம் எல்லாம். நாம் எல்லாரும் ஆண்டவராகிய கர்த்தருடைய அழைப்பை பெற்றவர்கள் தானே. அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கிறோமா? மனத்தாழ்மை நம்மிடத்தில் உண்டா? சாந்தம் நம்மிடத்தில் உண்டா? நீடிய பொறுமை, சும்மா சாதாரண பொறுமை இல்லை, நீடிய பொறுமை. அன்பினால் ஒருவர் தாங்கி, நம்ம தாங்குறோமா? ஒருத்தர் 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 கீழே விழும்போது அவனை கைப்பிடித்து தூக்குகிறோமா? அல்லாவிட்டால் போட்டு கீழே தள்ளி விடுகிறோமா? சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை, சபையில ஆவியின் ஒருமை காணப்பட வேண்டும். அது உண்டாயிருக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இந்த நாளிலே நம்மை சுய பரிசோதனை செய்வோம். இன்றைக்கு சொன்ன இந்த வசனங்களின் வெளிச்சத்துல நாம் அழைக்கப்பட்ட அழைப்பின் பாத்திரவான்களாய் நடக்கிறோமா? அப்படி நடக்க என் தேவனாய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையில, இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒத்தாசை பண்ணுவாராக. சபையில் கேட்கப்படுகிற வார்த்தைகள் உங்களை பலப்படுத்துவதாக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இன்றைக்கும் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. ஐயா, நாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எங்களுடைய வாழ்க்கை உமக்கு பிரியமானதாய், ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளதாய், மற்றவர்களுக்கு சாட்சி உள்ளதாய் காணப்பட ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் தேவனாய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.